அந்தரங்கம் Aanmeegam கனவு பலன்கள் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த காணொலியில் மார்ச் மாதம் மாங்கல்ய கயிறு மாற்றுவதற்கான நல்ல நாள் பற்றிய தகவலை நம்ம இப்போ பார்க்கலாம். பொதுவாக வந்து மாங்கல்ய கயிறு மாற்றணும் அப்படின்னா ஒரு சில விஷயங்களை நீங்கள் பார்க்குறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். நாள், நட்சத்திரம், திதி எல்லாமே வந்து முக்கியமான ஒரு விஷயங்கள். நீங்கள் மாங்கல்ய கயிறு மாற்றணும் அப்படின்னா வளர்பிறை நாட்களில் வர பஞ்சமி தசமி திதிகளில் மாற்றுறது அப்படின்றது சிறப்பு. அடுத்து கிழமை, திங்கள், செவ்வாய், வியாழன் இந்த நாட்களில் வந்து நீங்கள் மாங்கல்ய கயிறு மாற்றலாம். அடுத்து வளர்பிறை நாட்களில் வர பஞ்சமி தசமி அப்படின்றது சிறப்பு. வளர்பிறை நாட்கள் அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, அமாவாசைக்கு பிறகு வர அந்த 15 நாட்களில் வந்து வளர்பிறை நாட்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் வந்து பௌர்ணமிக்கு அடுத்து வர இந்த 15 நாட்கள் வந்து தேய்பிறை நாட்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து நாளை வந்து எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்றத பார்க்கலாம். இதே மாதிரி தான் வந்து நீங்கள் ஏப்ரல், மே மந்த் அடுத்தடுத்த மாதத்தில் நல்ல நாட்களை வந்து நீங்களே கூட வந்து கண்டுபிடிக்கலாம். அதற்காக தான் வந்து இந்த பதிவை நம்ம பதிவு செய்கிறோம். இப்போ வந்து நம்ம மார்ச் மாதத்தில் நல்ல நாள் எப்போ வருது அப்படின்றத பார்க்கலாம். 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9 எப்போ வருதுன்னு பார்த்தீங்கன்னா மார்ச் 9 தசமி வளர்பிறை நாள். ஆனால் இதில் இருக்க ஒரே பிரச்சனை என்ன அப்படின்னா கிழமை. சண்டே வந்து எந்த காரணத்தை கொண்டும் வந்து நீங்கள் மாங்கல்ய கயிறு மாற்றக்கூடாது. ஒரு சில காரணங்களை தவிர்த்து, அதாவது ஒரு சில காரணங்கள், அதாவது மிக விசேஷமான நாட்கள் அப்படின்னு வருஷத்தில் 3-4 நாட்கள் இருக்குது. அந்த நாட்களில் வந்து நீங்கள் நாள், கிழமை, தேதி வந்து பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அது எந்தெந்த நாட்கள் அப்படின்றத நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேறு எந்த நாட்களும் இல்லை. வளர்பிறை நாட்கள் பௌர்ணமிக்கு முன்னாடி வரைக்கும் முடிந்துருது. அதுக்கப்புறம் வந்து தேய்பிறை நாட்கள். தேய்பிறையில் வந்து உங்களுக்கு அஷ்டமி நவமி திதியோட வர நாள் எப்பன்னு பார்த்தீங்க அப்படின்னா திங்கக்கிழமை, அதாவது மார்ச் 24ஆம் தேதி தசமி திதியோட வந்து வருது. ஸோ இந்த நாளில் வந்து நீங்கள் மாங்கல்ய கயிறு மாற்றலாம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோதான், இந்த நாளோட முடிஞ்சிருச்சு. நேரம், தாலி கயிறு மாற்றுவதற்கான நல்ல நேரம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ராகு காலம், குளிகை, யமகண்டம் இந்த நேரத்தை வந்து நீங்கள் தவிர்த்துட்டு மற்ற நேரத்தில் வந்து நீங்கள் மாங்கல்ய கயிறு மாற்றலாம். மிக மிக உத்தமமான நேரம் அப்படின்னு கேட்டிங்கன்னா பிரம்ம முகூர்த்த நேரம் 4:30லிருந்து 6. இந்த நேரத்தில் உங்களால் மாற்ற முடியாது அப்படின்னா அதுக்கு அடுத்து வந்து இந்த ராகு காலம், யமகண்டம், குளிகை இதெல்லாம் வந்து நீங்கள் செக் பண்ணிவிட்டு 12 மணிக்கு உள்ளாக மாற்றிக்கொள்வது சிறப்பு. மாலை நேரம் மாற்றக்கூடாது. அடுத்து கரி நாட்கள், மார்ச் மந்தில் கரி நாட்கள் 1, 20, 29 இந்த நாட்களில் வந்து நீங்கள் மாற்றக்கூடாது. சரிங்க சார், இப்போ நீங்கள் சொன்ன டேட்டில் எங்களால் மாற்ற முடியல, வேற ஒரு நாளில் வந்து மாற்றலாமா அப்படின்னு நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா சுபமுகூர்த்த தினங்கள் இது வந்து சர்க்கிள் பண்ணியிருக்கிறது வளர்பிறை முகூர்த்தம். ஸோ இந்த நாட்களில் சுபமுகூர்த்த நாட்கள் மொத்தம் 6, 7, 8 நாட்கள் கொடுத்துருக்காங்க. இந்த 8 நாட்களில் திங்கள், செவ்வாய், வியாழன் எந்த நாட்கள் வருது அப்படின்னு பார்த்துட்டு அந்த ஒரு நாட்களில் வந்து நீங்கள் மாற்றிக்கலாம். அதாவது தவிர்க்க முடியாத காரணம் மாங்கல்ய கயிறு அருந்துடும் அப்படின்ற பட்சத்தில் மட்டும் நீங்கள் சுபமுகூர்த்த நாளை சூஸ் பண்ணிக்கோங்க. மற்றபடி வந்து வளர்பிறை, பஞ்சமி, தசமி திதிகள்லாம் மாற்றுறது அப்படின்றது உங்களுடைய மாங்கல்ய பலத்தை கூட்டும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்தெந்த மாதத்தில் வந்து மாங்கல்ய கயிறு மாற்றுவது சிறப்பு? சித்திரை, வைகாசி, ஆடி, ஆவணி, ஐப்பசி, கார்த்திகை, மாசி இந்த நாட்களில் வந்து மாங்கல்ய கயிறு மாற்றுவது அப்படின்றது சிறப்பு. அடுத்து நம்ம ஏற்கனவே வீடியோவில் வந்து நம்ம சொல்லியிருந்தோம் பார்த்தீங்களா, ஒரு சில நாட்கள் வந்து விதிவிலக்கு, கிழமை, நாள், நட்சத்திரம்லாம் வந்து நீங்கள் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அது எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீனாட்சி திருக்கல்யாண வைபவம், ஆடி 18, மாசி மகம், திருவாதிரை திருநாள். இந்த தெய்வீக விசேஷமான நாட்களில் நீங்கள் நாள் கிழமையெல்லாம் வந்து நாள் கிழமையெல்லாம் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் உங்களுடைய தாலி கயிற்றை மாற்றிக்கொள்ளலாம். மிக மிக விசேஷமான நாட்கள் அந்த நாட்கள். அப்படி ஒரு நாள் தான் வந்து ஜனவரி 13, 2025 திருவாதிரை திருநாள். அந்த தினத்தில் வந்து நீங்கள் மாங்கல்ய கயிறு மாற்றணும்னா தாராளமாக மாற்றிக்கலாம். இதை தவிர்த்து உங்களுக்கு சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் ஏப்ரல் 2025 மாங்கல்ய கயிறு மாற்றுவதற்கான நல்ல நாள் குறித்த தகவலை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.